நாங்கள் சுமந்த துன்பச் சுமையை உங்கள் தோள் அறியாது. அன்றடித்த எங்கள் இதயத் துடிப்பை காலம் கடந்து எவரும் கணக்கெடுக்க முடியாது. கல்லடித்த வேதனை காலுக்குத் தெரியும், பிரசவ வேதனை புருஷனுக்குத் தெரியாது. ஒரு நாள் கருத்தரித்த மேகங்கள் சூரியனை மறைக்க மாரி மழை பெய்யும் ஐப்பசி திங்கள் முப்பது பத்து தொன்னூற்று ஐந்து திங்கள் கிழமை வெய்யோன் படுவான் திசைவாய்க்குள் இரையாகும் வேளை. சந்தியா நேரம் ஐந்து மணி. பேய்கள் வருவதாக பேசப்பட்டது. சிங்கள பிசாசுகள் எம் நிலம் புகுந்து கோர பசிக்கு குடிசைகளை விழுங்கியபடி புத்தூர், சிறுப்பட்டி, நீர்வேலி, கோப்பாய் என்று விழுங்கியபடி இருப்பாலை பக்கம் எழுவதாய் அறிந்தோம். பேய்கள் ஏவிய ஏவுகணைகள் ஊருக்குள் உயிர் குடிக்கத் தொடங்கின. நின்று நிதானிக்க நேரமில்லை. அகப்பட்டதை அள்ளிக்கொண்டு ஆண்டாண்டு காலம் பற்றி படர்ந்த சொந்தத்தை பிரிந்தோம். ஊர் வெள்ளம் கூடி ஒரு குளத்தில் நிறைவது போல் வலிகாமம் ஓடி வந்து செம்மண்ணில் திரண்டதும் பொழுது புலரத் தொடங்கியது. முத்திரைச் சந்தைக்கு மூச்சு திணறியது.